பண்பாடு எங்கே இருக்கிறதுனா இளைஞர்களிடத்துல இருக்குதுங்க. இன்றைக்கு இளைஞர்களுக்கு அக்கறை இல்லை, பண்பாடு இல்லை, எந்த கலாச்சாரமும் இல்லை அப்படின்னு யாரும் சொல்லிவிட முடியாது.
அடுத்து வர்ற வளர்மதி அக்கா சொல்லிடவே கூடாது.
பார்த்துக்கணும், ஆமா, ஆன்ட்டிக்கு சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லணும்னு.
என்னைய பார்த்தா பாட்டி மாதிரியா இருக்கு, அங்கிருந்து ஒரு மேம் சொல்றாங்க இந்த பொண்ணை பார்க்கும்போது பியூட்டி மாதிரியே இருக்குன்னு சொல்றாங்க.
ஏன்னா அக்கா வந்து ஃபேர் அண்ட் லவ்லி போடுறதுல பேத்தி லவ்லியும் ஆயா லவ்லியும் தான் போடுறாங்க.
நன்றி பெரிய தாத்தா அவர்களே.
வந்தாங்க வளர்மதி அக்கா. அவங்க கடகடன்னு பேசுறாங்கன்னு யாரும் நம்பிராதீங்க. நான் பாட்டி மாதிரி அப்படின்னாங்க. நீங்கள் மாதிரிலாம் இல்லை, நீங்கள் பாட்டி தான். அதை முதல்ல ஏற்றுக்கணும். இப்போ உள்ள தலைமுறை பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க? எல்கேஜி படிக்கும்போது காதலை பரிமாறிக்கொள்கிறார்களே, அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன ட்ரெஸ்ஸு போடுறாங்க, அது போடுறாங்க அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன், பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், வயசான பாட்டி உங்களுக்கு என்ன கஷ்டம்னு நான் கேட்குறேன். ஆ?